என் தங்கைகளுக்கும் என் சகோதரிகளுக்கும் அண்ணன்மார்களுக்கும் தாய்மார்களுக்கும் நன்னுணி ராமதாசன் பணியான வழக்கங்கள் நடைபெறுகின்ற இந்த இடைத்தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக பாட்டாளி மக்கள் கட்சியின் வெற்றி வேட்பாளர் நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயாவால் நிறுத்தி வைக்கப்பட்ட சி அன்புமணி அவர்களை நீங்கள் எல்லோரும் ஆதரவு அளித்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவர் வெற்றி பெற செய்யுமாறு எல்லோரையும் பணியோடு பாசத்தோடு எல்லமே உரிமையோடு நான் கேட்டுக்கொள்கின்றேன் உரிமையோடு உங்ககிட்ட உரிமையா கேட்கலாம் நானு அந்த உரிமையோடுதான் இருக்கிறேன் மனசு பாரத்தோட நான் வந்திருக்கேன் என்ன பார்க்க என்று சொன்னாலே இது தியாகம் செய்த மண்ணில் புண்ணிய மனிதன் புனிதமான மண்ணின்

பத்தாம் தேதி அன்னைக்கு நீங்க எல்லாம் காலையில போய் மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டாதான் அந்த பாரம் அந்த வழி எனக்கு குறையும் ஐயாவுக்கு குறையும் கயத்தோடுனா தேர்தல் புறக்கணிப்பு எண்பத்தி ஒன்பதுல ஒரு ஓட்டு கூட போடல ஏன் ஐயா சொல்லிட்டாரு ஓட்டு கூட போடல இந்த ஊர்ல தேர்தல் புறக்கணிச்சிங்க அதே ஒற்றுமை நான் பார்க்கணும் இந்த தேர்தல நான் திமுக சார் வரும் கணக்கு எடுத்துட்டு இருக்காங்க விடுவிடா போய் எவ்வளவு ஓட்டு யாரு என்ன எப்படி போடுவாங்களா போட மாட்டாங்க எவ்வளவு கொடுக்கலாம் வந்து கணக்கு எடுத்துட்டு உங்க கிட்ட காசு கொடுப்பான் என்னென்ன அந்த காசை நீங்க வாங்குவீங்களோ வாங்க மாட்டீங்களோ எனக்கு தெரியாது அது உங்க மனசாட்சியை விட்டுக்கணும் இந்த காசு வாங்கினா வாங்கிக்கலாம் இல்ல வாங்காம போனாலும் போடு வாங்கினா ஓட்டு ஓட்டு மட்டும் மாம்பழத்துக்கு நீங்க போகணும் போடுதுங்களா காசு அவன் காசு கேட்க அவன் ஒன்னு ஓட்டி நாற்று நட்டு களை எடுத்து அது ஒன்று காசு கிடையாது கொள்ளடிச்ச காசு இருக்குது அவன் ஒன்னுச்ச காசு கிடையாது பொள்ள அடித்த காசு அந்த காசு உங்கள் அப்பா அவன் தாத்தா அவன் சித்தப்பா அவன் பிள்ளை அவன் பேரன் பிள்ளைங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர்ட்டில் விட்ட காசு தான் காசு தான் அந்த பணத்தை வாங்க வாங்க மட்டும்

அதனால இதெல்லாம் சிந்திங்க இதெல்லாம் சிந்திச்சு பத்து நாள் இருக்கு சரியா பத்து நாள் இருக்கு அதனால முக்கியமான கட்டத்துல இது வந்து ஏதோ இது பாட்டாளி கட்சியா இல்லது பிஜேபி அப்படிலாம் இல்ல அதிமுக கட்சிக்காரும் நான் சொல்றேன் திமுக கட்சிக்காரனுக்கும் நான் சொல்றேன் உங்களுக்கு சேர்த்துதான் ஏன் போராடிட்டு இருக்க உங்க பிள்ளைங்க படிக்கணும்னா தான் ஏன் போராடிட்டு உங்க பிள்ளைங்க வேலைக்கு போன தான் ஏன் போராடிட்டு இருக்க நாற்பத்தஞ்சு வருஷமா ஒரு மனுஷன் உழைச்சிட்டு இருக்கிறாருன்னா இந்தியாவில் வேற யாரும் எதுக்கு நீங்க நல்லா இருக்கீங்க அதனால இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அந்த ஒற்றுமை உங்ககிட்ட நான் பார்க்கணும் திமுக இந்த தேர்தலில் போட்டிடுது இந்த தேர்தல் ஒன்று கட்சி தான் ஒன்னு திமுக அடுத்தது நம்ம பாமக நம்ம கூட்டணியில் இருக்கிறோம் நம்ம கூட தெரிய பெரிய கூட்டணி கட்சி தான் இருக்கிறேன் திமுக இந்த தேர்தலில் ஒரு பேச்சுக்கு சொல்றேன் திமுக இந்த தேர்தலில் வெற்றி பெற்றால் அதனுடைய வேட்பாளர் சிவான்னு ஒருத்தர் அவர் நல்லா இருப்பார் அவர் நல்லா இருப்பார் அவர் குடும்பம் மட்டும்தான் நல்லா இருக்கும் ஆனா இந்த தேர்தலில் பாட்டாளி கட்சி வேட்பாளர் சி அன்புமணி வெற்றி பெற்றால் நீங்க நல்லா இருப்பீங்க உங்க பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க உங்க பிள்ளைங்க படிப்பு கிடைக்கும் வேலை கிடைக்கும்

அப்படி நீங்க அன்புமணியේ நீங்க வச்சா அடுத்த மாசம் அந்த பயம் வரும் பயம் வந்து என்ன ஐயோ இவங்க எல்லாம் ஒட்டுமொத்தமா சிந்துட்டங்களா அப்ப நமக்கு இனி ஓட்டு போட மாட்டாங்க அந்த என்ன பண்ணுவாங்க வங்கிகளுக்கு தனி 20 டிகிரி குடுப்பா கை எடுத்து போறார் கடைசி மட்டும் ஊடியே நடைபெற நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒட்டுமொத்த எந்த கட்சி இருந்தாலும் அதை எந்த சமுதாயம் இருந்தாலும் சரி எந்த கட்சி சரி இந்த தேர்தலில் நீ திமுக அதிமுக எந்த கட்சி வேணா உங்களை அன்போடு பாசத்தோடு உரிமையா நான் கேட்டுக் கொள்வது இந்த தேர்தல் உங்களுடைய எதிர்காலம் உங்கள் பிள்ளையோட எதிர்காலம் நம்முடைய மானத்தை காப்பாற்றும் தேர்தல் நம்முடைய மானத்தை காப்பாற்றுறது அந்த உரிமையை தான் உங்க நான் வந்திருக்கிறேன் உங்ககிட்ட கேட்கிறேன் நம்ம வெற்றி வேட்பாளர் சி அன்புமணி அவர்களை நீங்கள் கயத்தூர் உள்ள அத்துணை சொந்தங்களும் சேர்ந்து மாமன சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றிமா பெற செய்துமாறு எல்லோரும் பதிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடுத்துகின்றேன் நன்றி வணக்கம்